ஒரு அழகான காட்டில் மீனுக்குருவி வீடு கட்டி வாழ்ந்து வந்தது. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மாம்பழ மரமும் வச்சது. அந்த மரத்தில் மாம்பழமும் காய்ச்சது. மீனுக்குருவி அந்த மாம்பழங்கள் எல்லாம் பறித்து தள்ளுவண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தது. அந்த வழியாக பறந்து வந்த மகிக்கழுகு லூசி புறாவும் மீனுக்குருவி மாம்பழம் விற்கிறத பார்த்தாங்க. மகிக்கழுகு, அங்கே பாரு, மீனக்கா மாம்பழ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னோட பசங்களுக்கும் மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். வா போய் ஆளுக்கு ஒரு கிலோ வாங்கிட்டு போகலாம். இல்லை லூசி புறா, எனக்கு வேணாம், நீ போய் உனக்கு மட்டும் வாங்கிட்டு வா. ஏன்னா எனக்கு மாம்பழம்னாவே பிடிக்கவே பிடிக்காது. மீனாக்கா, மாம்பழம் ஒரு கிலோ என்ன விலை? வா லூசி புறா, ஒரு கிலோ மாம்பழம் 50 ரூபா. சரி மீனாக்கா, எனக்கு ஒரு கிலோ மாம்பழம் கொடு. மாம்பழம்னா என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உடனே லூசி புறா 50 ரூபா கொடுத்து மாம்பழத்தை வாங்குச்சு. மீனுக்குருவி மரத்து மாம்பழம் ரொம்ப சுவையாக இருந்தனால எல்லா பறவைகளும் வந்து மாம்பழத்தை வாங்கிட்டு போனாங்க. இதை தூரம் இருந்து பார்த்த மகிக்கழுகு தானும் ஒரு மாம்பழ கடையை வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுச்சு. எப்போ பார்த்தாலும் மீனுக்குருவிக்கு போட்டியாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் அந்த மகிக்கழுகு. அதனால் மீனுக்குருவிக்கு பக்கத்துலேயே மகிக்கழுகும் மாம்பழத்தை வாங்கிட்டு வந்து மாம்பழ கடையை போட்டுச்சு. இது அந்த மீனுக்குருவியோட வியாபாரத்தை பாதிக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் மாம்பழ கடையை போட்டுச்சு. சீக்கிரம் பணக்காரனாக ஆகணும் அப்படிங்கிற பேராசையில் ஒரு கிலோ மாம்பழத்தை 100 ரூபான்னு ஏமாற்றி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அந்த மகிக்கழுகு. இதனாலேயே எந்த பறவைகளும் மகிக்கழுகு கடையில் எந்த பழமும் வாங்கலை. என்னது, இந்த மீனுக்குருவி கடையில் மட்டும் மாம்பழம் அப்படி வியாபாரம் ஆகுது? நாமளும் தான் மாம்பழ கடையை போட்டிருக்கோம், என்கிட்ட மட்டும் யாரும் வந்து மாம்பழம் வாங்க மாட்டேங்கிறாங்க. இந்த பறவைகளெல்லாம் ஏன் என் கடையில் மட்டும் மாம்பழம் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியலை. அதோ அங்கே ஒரு பறவை வர மாதிரி தெரியுது. எப்படியாவது ஒரு கிலோ மாம்பழம் 100 ரூபாய் அப்படின்னு வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிற பேராசையில் மகிக்கழுகு குறுக்கு வழியில் யோசிக்க ஆரம்பிச்சுது. கழுகு, ஒரு கிலோ மாம்பழம் என்ன விலை?
ஒரு கிலோ மாம்பழம் 100 ரூபா. உங்களுக்கு எத்தனை கிலோ மாம்பழம் வேணும்? என்னது, ஒரு கிலோ மாம்பழம் 100 ரூபாயா? இந்த மாம்பழத்தை 100 ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய பணக்காரன் இல்லை. எனக்கு இந்த மாம்பழமே வேணாம். போகிற வழியில் வேறு ஏதாவது விற்கிற பழத்தை வாங்கிட்டு போகிறேன். ஒரு நாள் மீனுக்குருவி விற்கிற மாம்பழ கடைக்கு காலுக்காகம் வந்துச்சு. குருவியே, ஒரு கிலோ மாம்பழம் என்ன விலை? ஒரு கிலோ மாம்பழம் 50 ரூபாங்க. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும்? உடனே காலுக்காகம் பக்கத்தில் மகிக்கழுகு வியாபாரம் பண்ணுறத பார்த்துச்சு. ஒருவேளை இதை விட அங்கே விலை கம்மியாக இருந்தால் அங்கேயே போய் மாம்பழம் வாங்கிக்கலாம் அப்படின்னு மகிக்கழுகு மாம்பழம் விற்கிற கடைக்கு காலுக்காகம் போச்சு. கழுகே, ஒரு கிலோ மாம்பழம் என்ன விலை? ஒரு கிலோ மாம்பழம் 100 ரூபாய். உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும் சொல்லுங்க. என்னது, ஒரு கிலோ மாம்பழம் 100 ரூபாயா? பக்கத்தில் ஒரு குருவியும் மாம்பழம் விற்கிது. அது ஒரு கிலோ மாம்பழத்தை 50 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுது. நீங்கள் மட்டும் எதுக்காக 100 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறீங்க? நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த மாம்பழம் சாதாரண மாம்பழம் கிடையாது. இது மாம்பழத்துக்கே பெயர் பெற்ற சேலத்தில் விளையிற மாம்பழம். இந்த மாம்பழத்தை மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மிகச்சிறந்த புத்திசாலியாக மாற முடியும். அதுக்கு தான் இந்த மாம்பழத்தோட விலை 100 ரூபா. இதை கேட்ட காலுக்காகம் தன்னோட மனசில் இப்படி நினச்சிது, என்னோட வீட்லேயும் என்னோட மனைவி அடிக்கடி முட்டாள் முட்டாள்னு திட்டிக்கிட்டே இருக்கிறா. இந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டு அவள் முன்னாடி நான் மிகச்சிறந்த புத்திசாலியாக மாறி காட்டணும். அப்படி நினச்ச காலுக்காகம் 100 ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு கிலோ மாம்பழத்தை வாங்குச்சு. இங்கே பாருக்காகம், ஒரு நாள் சாப்பிட்டா மட்டும் புத்திசாலியாக மாற முடியாது. குறைஞ்சது ஒரு மாதமாவது வாங்கி சாப்பிட்டாதான் உங்களை புத்திசாலின்னு நிரூபிக்க முடியும். மகிக்கழுகு சொன்ன மாதிரியே காகமும் ஒரு மாதம் மாம்பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. என்ன இது, அந்த கழுகு சொன்ன மாதிரி ஒரு மாதம் முழுக்க மாம்பழத்தை வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் அந்த கழுகு சொன்ன மாதிரி நம்ம புத்திசாலித்தனத்தில் எந்த மாற்றமும் ஏற்பட்ட மாதிரி தெரியலையே. பணம் சம்பாதிக்கிறதுக்காக அந்த கழுகு என்னை நல்லா நம்ப வச்சு ஏமாத்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு போய் அந்த கழுகை உண்டு இல்லைன்னு பண்ணிடணும். இப்படி சொன்ன காலுக்காகம் மகிக்கழுகோட கடைக்கு போய் இப்படி கேட்டுச்சு.
இங்கே பாரு கழுகு, நீ பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாம்பழங்கள் எல்லாம் புத்திசாலி மாம்பழம் அப்படின்னு சொல்லி என்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்க. நீ சொன்ன மாதிரி நானும் ஒரு மாதம் முழுக்க உன்கிட்ட மாம்பழத்தை வாங்கிட்டு போய் நானும் சாப்பிட்டேன். ஆனால் என்னோடய புத்திசாலித்தனத்தில் எந்த வகையிலும் முன்னேற்றம் ஏற்பட்ட மாதிரி தெரியலை. அப்படியெல்லாம் இல்லைங்க காலுக்காகம். எனக்கு என்னமோ நீங்கள் முன்னாடி இருந்ததை விட இப்போ நீங்கள் ரொம்ப புத்திசாலியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எதை வச்சு நான் புத்திசாலின்னு நீ சொல்கிற? ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாம்பழங்களை சாப்பிட்டா புத்திசாலியாக மாறலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நான் ஏமாத்துறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியலை. ஒரு மாதம் இந்த பழங்களை சாப்பிட்டதுக்கப்புறம் நான் உங்களை ஏமாற்றிட்டேன் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டிங்கல்ல, அப்போ நீங்கள் புத்திசாலியாக மாறிட்டீங்க அப்படின்னு தானே அர்த்தம். இப்படி சொன்ன அந்த மகிக்கழுகு உடனே இடத்த காலி பண்ணிட்டு போயிருச்சு. என்னடா இது, வழக்கமாக நாம தான் எல்லாத்தையும் ஏமாற்றுவோம், இன்னைக்கு ஒரு கழுகு என்னை ஏமாத்திருச்சே.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சப்போர்ட்டால் தான் இந்த மாதிரி கதைகள்லாம் எங்களால் உருவாக்க முடியுது. இந்த ஸ்டோரிஸ் பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.